நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழாக்கு கத்திவார் பிரீடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. குதிரை பெண் குதிரைங்களா ஆண் குதிரைங்களாங்க ஐயா?
பெண் குதிரை. பெண் குதிரை.
பெண் குதிரை. ஆஹ் நல்லா அப்ளாக்ல சேர்ற அருமையான பிரீடு, பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. ஐயா அப்படியே டீட்டெயில் கட்டலாம்.
ம்
ஐயா வணக்கம், உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம் வணக்கம்.
எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் பல்லவராயன் பாளையம்ங்க.
வல்லவராயன் பாளையம்.
பல்லவராயன் பல்லவராயன் பாளையம்.
பல்லவராயன் பாளையங்களா?
ஆமாம்.
உங்க பேருங்க ஐயா?
பேர் மயில்சாமி.
மயில்சாமி. நீங்க எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
இப்போ இது ஒன்று தான் கொண்டாடுது.
ஒரே ஒரு குதிரை மட்டும்.
ஒன்றும் தோட்டத்தில் ஒன்றும் நாள் இருக்குது.
இன்னும் நாலு உருப்படி இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க. இது வந்து என்ன விலை வருங்க ஐயா?
இது வந்து ரெண்டரை சொல்லுது.
ரெண்டரை லட்சம்.
ஆமாம்.
ஆஹ் பல்லுங்கய்யா?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருக்கு.
ஆமாம்.
இப்போ இது வந்து வண்டி பழக்கம் எல்லாம் இருக்குங்களா?
வண்டி பழக்கம், ரைடிங் எல்லாம் இருக்குது.
ரைடிங்கும் இருக்கு.
ஆ
இப்போ ரேஸ்ல இது ஏதாச்சும் ஓடி இருக்குங்களா?
அதுக்கு ஓட்டலிங் ஓட்டலிங் அதுக்கெல்லாம் ஓட்டலிங் ஓட்டலிங்.
அதுக்கெல்லாம் எதுவும் ஓட்டல. சரிங்க. இப்போ ஷோக்கு வளர்த்திட்டு இருக்கீங்களா?
ஸோ தோட்டத்தில் எப்பவுமே இருக்கு, பரம்பரையாக இருக்கு.
காளை மாடு ஒன்று குதிரை ஒன்று வச்சுக்கிறது பழக்கம்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இது வந்து ரெண்டரை சொல்றீங்க, என்ன ரேட்னா ஃபைனலாக கொடுப்பீங்க?
ஃபைனலாக ஒரு பத்து இருபது கம்மியாக கொடுக்கலாம்.
பத்து ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆ
இப்போ அந்த ஏரியா சைடு குதிரை வந்து ப்ரீடிங்க்கு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாங்களா?
பண்ணாங்க.
இது போக வேற என்னென்ன ரகங்கள்ல வச்சிருக்கீங்க?
ஒன்று ஒன்று ஒரே கருப்பு, அப்புறம் சமன், அப்புறம் செவலை இருக்குது.
ம் சமன் இருக்கு, செவலை இருக்கு, எல்லாமே ம கத் மார்வார் கத்திவார் அந்த மாதிரி தானுங்களா?
ஆமாம். எல்லாம் ஒரு நாட்டு குதிரை மூணு இருக்குது. க க மா இது கத்தியவாரி ஒன்று இருக்குது.
கத்திவாரி ஒன்று இருக்கு.
நாட்டு குதிரை மூணு.
இப்போ குதிரை வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாங்களா?
உறுதியாக கான்டாக்ட் பண்ணலாம்.
உறுதியாக கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ எல்லாம் எல்லோரும் குதிரை வச்சுருக்கு பூரா நல்லா பழக்கமாக இருக்குது.
சரி சரிங்க.
எல்லாருமே பழக்கமாக.
எல்லாருமே வாங்கிக்கலாம்.
ம்
சரி ஓகேங்க. இந்த மாதிரி குதிரைகள் வேணா கான்டாக்ட் பண்ணுறோம். நம்பர் இருந்தா
கான்டாக்ட் பண்ண நம்பரு தொண்ணூத்தஞ்சு எழுநூற்றி எண்பது
தொண்ணூத்தஞ்சு எழுநூத்தி எண்பது
ஐம்பத்தஞ்சு நானூற்றி நாற்பத்தேழு.
ஐம்பத்தஞ்சு நானூற்றி நாற்பத்தி ஏழு.
ஆமாங்க ஆமாம்.
சரிங்க. இப்போ இந்த குதிரைக்கு வந்து சுழி பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னென்ன மாதிரி சுழி இருந்தால் நல்லதுங்க?
இது ஒம்பது சுழி இருந்தால் நல்லது. ப பதினோரு சுழி இருந்தால் இங்கே ரெண்டு சுழி இருக்குது.
பதினொன்று இருந்தால் நல்லது.
ஆமாம், ஒம்பது நார்மலாக பதினோரு ஒம்பது சுழி இருக்கு.
சரி சரி. இதுல எத்தனை சுழி இருக்கு ஐயா? இதுல ஒன்பது சுழி இருக்கு.
ஆ
சரி ஓகேங்க. இது போக வந்து இன்னும் நல்லா ஹைட்டு வெயிட்டுமா குதிரைகள் வேணாலும் கிடைக்குங்களா?
கிடைக்கும் கிடைக்கும், உறுதியாக இருக்கு. ஆ வாங்கிக்கலாம்.
கிடைக்கும், வாங்கிக்கலாம். சரிங்க. சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஓகே.
இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான ஜாதி குதிரைகள் வேணா ஐயாவோட அலைபேசின்னு சொல்லியிருக்காரு. தேவைப்படுறவங்க தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. இந்த சந்தையை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
இந்த கருத்து நாங்கள்லாம் சின்ன வயசுலேருந்து குதிரையெல்லாம் அதிகமாக வராது, மாடு தான், காங்கேய மாடு தான் அதிகம்.
எல்லாம் நாட்டு மாடு காங்கேயம் பிரீடு தான் வருங்க.
ஆ காங்கேய மாடு
சரி சரிங்க. முதல் இருந்ததுக்கு இப்ப இருக்கிற சந்தை எப்படி இருக்குங்க?
முதல்ல எல்லாம் இருக்கிறது பத்து மா பத்து மடங்கா இருக்குது, நூறுக்கு பத்து மடங்கா இருக்குது மாடு.
நூறுக்கு அதாவது பத்து மடங்கு மட்டும்தான் வந்திருக்குங்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம்.
சரி சரிங்க. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ம்
அப்படியே பார்த்தோம்னா அண்ணா வணக்கம்.
ஆமாம் சரிங்க அண்ணா. வணக்கங்கண்ணா.
உங்க பேரை சொல்லி கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்க. எங்கிருந்து வரீங்க?
அண்ணா பேர் சுரேந்திரங்க, அழகுமலை சேமலை கொண்டபாளையம்ண்ணா.
சேமலி கவுண்டன் பாளையம். ஆஹ் நீங்க வந்து வியாபாரியா விவசாயிங்களா?
விவசாயிங்க.
விவசாயி. அப்ப சம்சாரி, வளர்த்தி கொண்டாந்து சேல் பண்றீங்க.
ஆமாங்க.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி நம்ம கண்ணபுரம் சந்தைக்கு எடுத்து?
ஒரு பத்து பன்னெண்டு உருப்படி கொண்டு வந்திருக்குண்ணா. பன்னெண்டு உருப்படி வந்திருக்கு.
பன்னெண்டு உருப்படி கொண்டாந்துருக்கீங்க. சரி சரிங்க. சரி ஓகே. நான் ஃபர்ஸ்ட் இந்த பசுவை பத்தி பாத்துடலாங்க.
ஆமாண்ணா.
இது என்ன சென்னையாக்கி இருக்குங்களா?
ஆனால் மாடு செனைங்கண்ணா, எட்டு மாதம் செனைங்க.
ஆஹ் மயிலை பசு திருவொம்புல சேர்றது. திருவொம்பு தானுங்க, பழையவருக்கு கொம்பு.
திருவகொம்பு பழைய வர்க்கங்க. ம்
ஆஹ் எத்தனை மாசம் செனைங்க? நிற மாசங்களா?
எட்டு மாதம் ஆச்சுங்கண்ணா.
எட்டு மாசம் செனை.
ஆமாங்க.
ஆஹ் ஈத்து எத்தனை ஈத்துல இறங்கி இருக்குது?
ஈத்து இப்போ மூணு நாலு ஈத்து ஆயிருக்குங்க.
நாலு ஈத்து ஆயிருக்கு.
ஆமாங்க.
என்ன ரேட்னா வரும்?
ரேட்டு
தள்ளி இல்லைங்க, அது இல்லை நீங்கள்
ஆஹ் என்ன ரேட்னா வரும்?
ரேட் எண்பது ரூபா சொல்லுதுண்ணா.
எண்பது ரூபா சொல்றீங்க. ஆஹ் விலைக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா, வந்து பார்த்தா அனுசரிச்சு கொடுக்கலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாம். சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாங்க. ஆஹ் நல்லா கருக்கா ஏறி ஜம்முன்னு பார்க்குறதுக்கு அம்சமா இருக்கு கண்ணு. ஆஹ் நல்ல திமிழ் கட்டோட இருக்கு. ஆனா இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
அண்ணா இது கண்ணு ஒரு வருஷம் ஆச்சுங்கண்ணா.
ஒரு வருஷமான மயில கண்ணு.
ஆமாங்க
ஆஹ் ஒரு வருஷத்துலேயே கருக்கா ஏறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஆமாங்க. கண் நல்லா வந்திருக்கு. பால் நல்லா மாட்டில் பால் மாடல் குடிங்க நல்லா வந்திருக்கு.
நல்லா வந்திருக்கு.
ஆமாங்க.
ஆஹ் இது என்ன விலைண்ணா வரும்?
அண்ணா இது நாற்பது ரூபா சொல்லுதுண்ணா.
நாற்பது ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
ஆஹ் சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறு?
சுழி சுத்தங்க மாடு, சுழி சுத்தம். சுழி பார்த்து வாங்கிட்டா சுழி சுத்தங்க, எதுவும் கிடையாது.
சுழி சுத்தம் எந்த கோளாறும் கிடையாது. இது ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
ஆனால் வந்து நேரில் வந்தாங்கன்னா அனுசரிச்சு கொடுக்கலாம்ண்ணா.
நேரில் வந்து அனுசரிக்கலாம்.
ஆ சரி.
ஆஹ் இது பார்க்குற நல்லா குட்டை மூஞ்சியோட ஜம்முன்னு இருக்கு. பூச்சிக்கு இல்லை ஜல்லிக்கெல்லாம் ஆகுங்களா?
எல்லாத்துக்கும் ஆகுங்கண்ணா. பூச்சிக்கு ஜல்லிக்கு ரேக்லாக்கு எல்லாத்துக்குமே ஆகுங்க.
எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ஓகேண்ணா.
இது இங்க இருக்கிற செவலை.
ஆமாங்க.
இது எத்தனை மாசம் கண்ணுண்ணா?
ஆனால் இது ஒம்பது பத்து மாதம் இருக்குங்கண்ணா.
பத்து மாசமான கண்ணு.
ஆமாங்க.
இது என்ன ரேட் வருங்க?
ஆனால் இது முப்பத்தெட்டு ரூபா சொல்லுதுண்ணா.
முப்பத்தி எட்டு சொல்றீங்க.
ம்
சுழி இது எந்த கோளாறும் கிடையாது.
சுழி சுத்தங்க, சுழி சுத்தம்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா எத்தனை மாதம் மட்டும் பால் ஊட்ட விட்டுருக்கீங்க?
ஆனால் பால் எல்லாமே இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் மாடு வத்தி இருக்குண்ணா.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான். அதாவது பால் வத்திரம் மட்டும் மாட்டுக்கு ஊட்ட விட்டுட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் தான் கண் எல்லாமே பார்க்க நல்லா துப்பு துப்புன்னு ஜம்முன்னு இருக்கு.
அதனால தான் கண்ணு உங்களுக்கு இந்த சைனிங்கோட வருது.
நல்லா நெட்டு போக்கா இருக்கு கண்ணுமே.
ஆமாங்க.
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்கண்ணா?
ஆனால் இதுதான் நான் ஃபைனல் வந்து பார்த்தாங்கன்னா அந்த ரேட் அனுசரித்து கொடுக்கலாம், அனுசரித்து கொடுக்கலாம்.
கட்டுப்படி ஆகிற விலையா இருந்தால் அனுசரித்து கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து அடுத்து இங்க இருக்கிற இந்த மயிலை பார்த்துடலாங்க. கொடுங்க கொடுங்க, அது படுத்துட்டு போகுது. இந்த மயிலை கண்ணு என்ன ரேட்னா வரும்?
ஆனால் இந்த கன்று வந்து இருபத்தாறு ரூபா சொல்லுதுண்ணா. ஹை.
இருபத்தி ஆறு.
ஆமாங்க.
நெத்தி பிள்ளையில சேருங்களா?
ஏன்னாங்க ஆ சந்தன பிள்ளைகள் வருங்கண்ணா.
சந்தன பிள்ளையில சேரும்.
ஆமாங்க
முடி இப்பதான் உளுந்துட்டு இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க. இப்போ தான் பால் இப்போ தான் மறந்துருக்கு, இப்போ தான் மூக்குத்தி கொண்டு வந்துருக்குங்க, முடி உளுந்துட்டு இருக்கு.
சரி சரிங்க. இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் இது இருபத்தாறாயிரம் வருங்கண்ணா.
இருபத்தி ஆறு.
ஆமாங்க.
சரி, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாங்க. இது நல்லா திமிழ்கட்டோட அந்த ஷேப்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஷோ குவாலிட்டி மாதிரி ஜம்முன்னு இருக்கு இந்த செவலை.
இது ஒரு கண்ணுண்ணா.
இது என்ன ரேட்னா வரும்?
ஆனால் இது முப்பத்தி நாலாயிரம் சொல்லுதுண்ணா.
முப்பத்தி நாலு.
ஆமாங்க.
இது எத்தனை மாசம் கண்ணுங்க?
ஆனால் இது ஒரு வருஷம் ஆச்சுங்க.
ஒரு வருஷமான கண்ணு.
ஒரு வருஷம்.
இதுவும் பார்க்கறதுக்கெல்லாம் ஜல்லிக்கு முதல் கொண்டு எல்லாம் யூஸ் பண்ணலாம். ஏன்னா
எல்லாத்துக்கும் அது ஜல்லி ரேக்கில் எல்லாத்துக்குமே ஆகுது.
அந்த வளைஞ்சு பெண்டு மாதிரி போகிற ஷேப் தான் பார்க்கறதுக்கு அந்த தோரணையா இருக்கும்.
ஆமாங்க.
ஆள் பார்க்கறது நல்லா குறுகுறுன்னு பார்க்கறாரு. நல்லா சூட்டிப்பான கண்ணு. அடுத்து பார்த்தோம்னா மயில. ஆள் பாய்ச்சல் குணங்களா
பாய்ச்சல் குணம் இல்லைன்னா சும்மா புதுசாக வரங்காட்டி இப்படி இருக்கு.
மிரளுங்களா?
ஆமாங்க.
ஆள் பார்க்குறது இது நல்லா துப்பு துப்புனே இருக்கு. இது என்ன ரேட்னா வருது?
ஆனால் இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுண்ணா.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாங்க.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
கண்ணு இது ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்குங்கண்ணா.
ஏழு எட்டு மாசமான கண்ணு.
ஆமாங்க.
சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறும் கிடையாது.
சுழி சுத்தங்க, கண்ணு எல்லாமே சுழி சுத்தம் நம்ம கிட்ட.
மாடு நல்லா நெட்டு போக்க வரும்.
ஆமாங்க.
சரி, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
அடுத்தது இந்த கண்ணு.
அடுத்து அடுத்து பார்த்தோம்னா சந்தன பிள்ளையில சேர்ற அருமையான காளை. இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
ஆனால் இது ஒரு வருஷம் ஆச்சுங்கண்ணா சந்தன பிள்ளை.
ஒரு வருஷமான கண்ணு.
ஆமாங்க.
இதோட விற்பனை விலைனா நாற்பது ரூபா சொல்றீங்க.
ஆனால் இது நாற்பதாயிரம் சொல்லுங்கண்ணா. ஆமாங்க. சந்தன நிறம் மாறுங்க, நிறம் மாறுங்க.
இது இன்னும் நிறம் மாறுங்க, நிறம் மாறும். இப்போதான் கருக்காய் ஏறுது. இன்னும் ஒரு ஆறு மாசங்கள ஆள் பார்க்குற கலரே வேற மாதிரி வந்துருவாரு.
ஆமாங்க.
சரி, நான் அப்படி அடுத்து பார்த்துடலாம்.
அடுத்து அடுத்து இதை போடணும்.
அடுத்து காளை,
ஆமாங்க. பூச்சிக்காலை, காராம்பசு காளைங்க.
பூச்சிக்காளை, காராம்பசு காளை, காராங்காளைம்பாங்க.
ஆமாங்க.
பூச்சிக்கு ஏத்த வர்க்கம். நல்ல ரெட்டை திமிழ் அமைப்புங்களா
ரட்டத்தமிழ் அமைப்புங்க, கண்ணு காராம்பசு.
கண்ணு. இதோட இது காராம்பசு கண்ணு.
ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வரும்?
எழுபத்தி ஐயாயிரம் ரூபா சொல்லுதுண்ணா.
எழுபத்தி அஞ்சு சொல்றீங்க. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது இருக்குண்ணா.
ஒன்றரை வருஷம். அதாவது காராங்கால காராம்பசு கண்ணுனாவே பாத்தீங்கன்னா ஆள் பாக்குறதே முறைக்கிற மாதிரியே தான் பார்ப்பாங்க.
ஹலோ. அண்ணா. ஆமாங்கண்ணா.
எழுபத்தி அஞ்சு விலை சொல்றாங்க.
சரிங்கண்ணா.
பாக்குறதுக்கு இது நல்லா ஜம்முன்னு இருக்கு. நல்லா கை பழக்கமான கண்ணுன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
பாய்ச்சல் இல்லைங்க.
சரிங்க.
இரு இரு இரு. நல்ல கை பழக்கமான கண்ணு கூட. ஆஹ் ஒரு சில காளைகள் பார்த்தீங்கன்னா பேண்ட் ஷர்ட் போட்டு வந்ததுன்னா பக்கத்துல நெருங்க இருக்க கூடாது.
ஆமாங்க, டெத் ஆகிட்டா எடுக்கிறதுக்கு அப்புறம் டெத் சர்டிஃபிகேட் வாங்கி அதை இதையும் வாங்கிட்டு இருக்கணும்.
இது அது பாட்டுக்கு சிவனேன்னு விளையாண்டு இருக்குது.
சரிங்க.
எழுபத்தி அஞ்சு விலை சொல்லிட்டு இருக்காங்க இந்த கண்ணு.
ஆ சரிங்க.
ஆஹ் ஆனா இந்த கண்ணு என்ன ரேட்னா வருது?
ஆனால் இந்த கன்று கொடுத்தாச்சுங்கண்ணா, இருபத்தி ஏழு கொடுத்தாச்சு.
விலை முடிஞ்சுங்களா?
வேலை முடிஞ்சுதுங்க, கன்று வேலை முடிஞ்சுது.
கண்ணு பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. எந்த ஏரியாக்காரங்க வாங்கியிருக்காங்கண்ணா?
ஆனால் இது எங்கே நான் கவந்தப்பாடி பக்கம்ண்ணா.
கவுந்தப்பாடி பக்கத்துல வாங்கியிருக்காங்க. இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
இது இருக்குண்ணா ஒரு ஆறு மாதம் இருக்கு.
ஆறு மாசம் தான் இருக்கும். சரி, ஓகேங்க. ஆஹ் இதெல்லாமே நீங்க கொண்டாந்தது தான்.
ஆமாங்க.
ஆனா இந்த மாதிரி லைனேஜ் ஃபீல்டில் வர்ற கன்றுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆனால் கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாங்கண்ணா.
இது போக வந்து உருப்படிகள் வச்சிருப்பீங்களா?
ஆனால் இது போக தோட்டத்தில் இருக்குண்ணா, மாடு இருக்கு, மாடு இருக்கு.
தோட்டத்தில் இருக்கு. ஏன்னா இப்போ வந்து வளர்த்தி கொண்டாடுறவங்க கிட்ட தான் வந்து லைனேஜ் பீடுங்கிறது வந்து எப்பவுமே கிடைக்கும்.
அது அதாங்க.
ஆஹ் வியாபாரிகள் இந்த
ஆனால் உங்களுக்கு எல்லாமே நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே நல்ல ப்ரீடாக தான் இருக்குங்க. நல்ல ப்ரீடாக தேவைப்படுற வேணா வாங்கி கொடுக்கலாங்க,
நல்ல பிரீடாக தான் இருக்கு. அது போக உங்ககிட்ட இல்லைனாலும் தேவைப்படுறவங்க கிட்ட அக்கம் பக்கம் தோட்டத்துக்காரங்க சொந்தக்காரங்க கிட்ட வாங்கிக்கலாம்.
வாங்கி.
ஆஹ் இதுலயே வந்து கண்ணு மாடு பசு மாடு அந்த மாதிரி வேணாலும் கிடைக்குங்களா?
ஆனால் எது வேணாலும் கிடைக்கணும். அந்த அப்போ இருந்ததுன்னா வாங்கிக்கலாம்ண்ணா, வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாம். சரி, ஓகே. நான் அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
ஆனால் நம்பர் மாமா நம்பர் கொடுக்குறேங்க.
ஆ
ஒரு நம்பர் சொல்லுங்க. மாமா நேம் வந்து பாலுங்க.
பாலு.
ஆமாங்க.
அவர் எந்த ஏரியாங்க?
அவர் Veeranampalayam.
Veeranampalayam.
Veeranampalayam six three eight zero eight one triple three nine.
Nine. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா.
இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான கன்றுகள், காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் வேணா அப்படியே அண்ணனோட அலைபேசி தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து மனத்தோட வாங்கிக்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.